கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தில், அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார் என்று வாசிக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை தன் வாழ்வில் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் பாவம், பாவத்தின் விளைவு மற்றும் பாவத்தின் தண்டனை ஆகியவற்றிலிருந்து விடுதலை பெற்று தேவனோடு ஒப்புரவாகிறார்கள். அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டு எஜமானுக்கு ஒப்பிடுகிறார். அந்த வீட்டு எஜமான் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து தருகிறவனாக இருக்கிறான் என்று கூறுகிறார். பழையவை மற்றும் புதியவை என்று அவர் கூறுவது பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு என்னும் இரண்டு பிரிவுகளையும் குறிக்கிறது. இவை இரண்டிலும் இருந்து சத்தியங்களை கற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவ மகிமைக்காக வாழுபவர்களை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் மனிதனின் பாவத்தின் காரணமாக நீதியிலிருந்து மனிதன் விழுந்து போய்விட்டதை அறிகிறோம். ஆனால் புதிய ஏற்பாட்டின்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பலிமரணத்தின் மூலமாக ஒரு புது வழியை ஆயத்தம் பண்ணியுள்ளார். அந்த வழியைத்தான் சுவிசேஷம் என்று சொல்லுகிறோம். அந்த சுவிசேஷம் இன்றைக்கு உலகமெங்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறதை நாம் பார்க்கின்றோம். வேதாகமம் மனிதனை விசுவாசம் மூலமாக மன்னித்து புத்திமான் ஆக்குகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற வசனங்கள் எல்லாமே ஆவியானவருடைய அக தூண்டுதலால் எழுதப்பட்டுள்ளதாகும். அது உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலிற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் காரணமாயுள்ளது. அது தேவ மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் ஆக்குகிறது. எல்லா மனிதரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவரில் விசுவாசம் வைத்து ரட்சிப்பை பெற்று நீதிமான் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவர் மூலமாய் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் சந்தோஷமும் பெற்று நீதிமான்கள் என்கின்ற பதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமேன்.